Tubetamil வணக்கம். ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அமெரிக்கா, இஸ்ரேல் ஆகிய இரண்டு நாடுகளின் மீதும் ஈரான் உடனடியாக தாக்குதலை நடத்தும் என்று ஈரானினுடைய பாராளுமன்றம் அறிவிப்பு. அதேவேளை ஈரான் மீது தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கான இறுதிக்கட்ட வரைவுகளை அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை அவசர அவசரமாக செய்து கொண்டிருப்பதாக இன்னொரு செய்தி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய உத்தரவிற்காக தாக்குதல் நடவடிக்கை காத்திருப்பதாக அடுத்த பத்திரிகையில் செய்தி. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு விவகாரம் அருகில் நெருங்கிவிட்டது என்று தகவல். ஈரானில் 538 பேர் இதுவரை மரணமடைந்ததாக புதிய புள்ளி விவரம் அமெரிக்காவில் இருக்கின்ற ஈரானிய மனித உரிமை அமைப்பு ஹரானா தெரிவிப்பு. அதேவேளை ஈரானின் தெஹ்ரான் வைத்தியசாலையில் சடலங்கள் ஒன்றின் மேல் ஒன்றாக குவித்திருப்பதாக பெண்மணி ஒருவர் CNNக்கு சாட்சி. எந்த நேரம் என்ன நடக்கும் என்று தெரியாத அளவிற்கு எந்தெந்த இடங்களில் குண்டு வீசலாம் என்று அமெரிக்கா திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பதாகவும் மிகவும் சூடான ஒரு தருணமாக இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானிய மக்கள் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு சுதந்திரத்தை நேசிக்கின்றார்கள், அமெரிக்காவும் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஈரானை நெருங்கிவிட்டது என்று கூறியிருக்கின்றார். ஆகவே எந்த நேரமும் எதுவும் நடைபெறலாம் என்கின்ற அளவிற்கு விவகாரம் தீவிரமாக இருக்கின்றது. 60 மணி நேரங்களாக ஈரானில் இணையம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு என்ன நடைபெறுகின்றது என்பது யாருக்கும் தெரியாத நிலையில் அமெரிக்காவிலிருந்து இந்த செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த செய்திகளினுடைய உள்ளடக்கம் என்ன, இப்பொழுது நடப்பது என்ன, இனி வரக்கூடிய ஆபத்து என்ன, எந்த நேரம் குண்டுவீச்சு நடைபெறுகின்றதோ என்று தெரியாத அளவிற்கு விவகாரம் சிக்கலாக இருக்கின்றது. பெரும் இரத்த ஆறு ஓடும் இந்த தாக்குதலை நடத்தக்கூடாது என்கின்ற கருத்து ஊடகவியலாளர்களிடையே இருப்பதாக இன்னொரு செய்தி தெரிவிக்கின்றது. ஈரானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் இப்பொழுது அதி உச்சக்கட்டத்தை அடைந்து மிக மோசமான தீ வைப்புகளுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதேவேளை இங்கிலாந்தில் இருக்கின்ற ஈரானிய தூதரகத்தின் முன்னதாக பெருமளவிலான மக்கள் ஈரானியர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து ஈரானிய கொடியை அந்த தூதராலயத்தில் இருந்து பிடுங்கி கிழித்து வீசிய காட்சி வெளியாகி இருக்கின்றது. ஈரானினுடைய இப்போதைய மத தலைவரனுடைய ஆட்சி பதவி விலக வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பித்திருக்கின்றது. இதுவரை கிடைத்திருக்கின்ற தகவல்களின்படி ஈரானினுடைய மனித உரிமை செயற்பாட்டாளர்களாகிய ஹரானா என்கின்ற அமைப்பினர் அமெரிக்காவில் இருக்கின்றார்கள். இதுவரை மரணித்தோர் எண்ணிக்கை 538 என்றும், ஆனால் இதைவிட இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்றும் கூறுகின்றார்கள். இதுவரை கைதானவர்களினுடைய தொகை 10,000 தாண்டி விட்டதாக கடைசி செய்திகள் தெரிவிக்கின்றன. தகவல்கள் யாவும் துண்டிக்கப்பட்டு இருப்பதனால் சரியான செய்திகளை எடுக்க முடியாவிட்டாலும் ஆங்காங்கிருந்து மிக மோசமான புகைப்படங்கள் காணொளிகளாக கைத்தொலைபேசிகளில் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் இரத்தம் சிந்துகின்ற ஒரு நிலை வந்திருக்கின்றது. அவர்களை காப்பாற்றுவதற்காக அமெரிக்கா தாக்குதலை நடத்த வேண்டும் என்று அமெரிக்கா கருதுவதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக the New York Times, Wall Street Journal ஆகிய இரண்டில் செய்திகள் அவசர அவசரமாக வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு இப்போதைய ஈரானினுடைய கள நிலவரம் உடனுக்கு உடன் விளங்கப்படுத்தப்பட்டுக் கொண்டு இருப்பதாகவும், இராணுவ தாக்குதல் ஒன்று குறித்த சாத்தியக்கூறுகள் பற்றி வெள்ளை மாளிகை அவசர அவசரமாக பணிகளை ஆற்றிக் கொண்டிருப்பதாகவும், தாக்குதலுக்கான விரைவு வரைபடங்கள் தயாராகி கொண்டிருப்பதாகவும் அந்த பத்திரிகைகள் தெரிவிக்கின்றன. ஈரான் மீது அமெரிக்காவினுடைய தரைப்படை இறங்கப் போவதில்லை, ஆனால் வான்வழி தாக்குதல்கள் இலக்குகளை அவர்கள் பரிசீலனை செய்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் சுதந்திரத்தை விரைவாக தேடுகின்றது. இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அமெரிக்காவும் அவர்களுக்கு உதவ தயாராக இருக்கின்றது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசல் என்கின்ற சமூக வலைதளத்தில் பதிவீடு செய்திருக்கின்றார். நியூயார்க் டைம்ஸ் தகவல்களின்படி டொனால்ட் ட்ரம்ப் இன்னமும் இந்த விவகாரத்தில் இறுதி முடிவு எடுக்கவில்லை என்று தெரிவிக்கின்றது. ஆனால் மக்கள் இரத்தம் சிந்துவதை தடுப்பதற்காக அவர் களமிறங்கினாலும் இறங்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூறுகின்ற பொழுது, வழமை போல அமெரிக்கா எல்லா விதமான சாத்தியமான நடைமுறைகளையும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றது என்றும் இது வழமைதான் என்றும் கூறுகின்றது. ஈரானை தாக்குவதற்கான தெளிவான அறிகுறிகள் இல்லை என்று அது கூறுகின்றது. எனவே இரண்டு விடயங்களை அவர்கள் வெளியீடு செய்கின்றார்கள். ஒன்று, தாக்குதலுக்கு தயாராகின்ற வேலைகள் நடைபெறுகின்றது. இரண்டு, அறிகுறிகள் தெரியவில்லை. இந்த இரண்டும் ஒரே புள்ளியில் இருந்து வந்ததா தெரியவில்லை. போராட்டக்காரர்களை ஈரானினுடைய படைகள் சுட்டுக் கொன்றால் இராணுவ நடவடிக்கை உறுதி என்று டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே எச்சரித்திருந்தார். இப்பொழுது அதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் களமிறங்க வேண்டிய சூழல் அங்கு இருக்கின்றது. பல சர்வதேச ஊடகங்களின் தகவல் படி காயமடைந்தவர்கள், இறந்தவர்களினுடைய தொகை வன்முறையாக உயர்வடைந்து வைத்தியசாலைகள் நிறைந்து வழிந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கின்றது. CNNக்கு பேட்டியளித்த ஈரானிய பெண்மணி ஒருவர் தெஹ்ரானில் இருக்கின்ற வைத்தியசாலையில் இடமில்லாமல் சடலங்கள் ஒன்றின் மேல் ஒன்றாக குவித்து வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கின்றார். ஆனால் இதை ஊர்ஜிதம் செய்ய முடியாது, ஏனென்றால் இணைய தொடர்பாடல்கள் இல்லை. ஆயினும் கண்ணீர் புகை குண்டு தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஈரானினுடைய ஜென்ம விரோதியாகிய இஸ்ரேல் தனது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தன்னுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை விரைவாக செய்து கொண்டிருப்பதாக ராய்டர் செய்தி ஸ்தாபனம் தெரிவிக்கின்றது.
ஈரானினுடைய தாக்குதல் இஸ்ரேலின் மீது நடக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் இதன் பின்னணியில் இருப்பவர்களுக்கெல்லாம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் அடிக்கடி உத்தரவுகளை வழங்கி கொண்டிருப்பதாகவும், இப்படி செய்யுங்கள், இந்த பாதையில் செல்லுங்கள் என்கின்ற வழிகாட்டல் அமெரிக்காவில் இருந்தும் இஸ்ரேலில் இருந்து வருவதாக ஈரானினுடைய அதிபர் முகமது பெசஸ்கியான் ஈரானினுடைய தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றார். இவர்களே இதற்கு காரணம், இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கெல்லாம் சூத்திரதாரியாக இருப்பது இஸ்ரேல் தான் என்றும் அவர் திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானினுடைய பாராளுமன்ற தலைவர் முகமது பாகர் ஹலிங் பாக் கூறுகின்ற பொழுது, இதை காரணம் காட்டி ஈரானின் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா இஸ்ரேல் இருவர் மீதும் ஈரானினுடைய தாக்குதல் நடைபெறும் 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 என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இதுவரை தீவிர போராட்டக்காரர்களில் 10,000 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கின்றது. இப்பொழுதே ஈரான் எரிந்து கொண்டிருக்கின்றது, இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேல் குண்டு வீச்சுக்களை நடத்தினால் மேலும் நிலைமை மோசமடைந்து இரத்த களரியாக மாறிவிடும் என்றும் இதை அந்த பாதையில் தீர்ப்பது சரியல்ல என்கின்ற கருத்துக்களை உலக ஊடகங்கள் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கின்றன. ஈரானில் இருந்து வரும் IRIB தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த ஈரானினுடைய அதிபர் கலவரங்களின் பின்னணி இஸ்ரேல் தான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் அடிபணியாமல் ஈரானிய மக்கள் ஒன்று திரண்டு ஒரே கொடியின் கீழ் உறுதியாக நிற்காவிட்டால் இந்த அவலம் பேரவலமாக மாறிவிடும் என்றும் மக்களுக்கு அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். அன்று தங்களுடைய இளைஞர்களையும் சிறு பிள்ளைகளையும் அழித்த அமெரிக்கர்களும் இஸ்ரேலியர்களும் அதே மக்களையே தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவு தருவதாக போலியான ஆசை வார்த்தைகளையும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை 3 தினங்களில் 538 பேர் இறந்தார்களா இல்லையா என்பது குறித்து அவருடைய கருத்துக்கள் இடம்பெறவில்லை. இவ்வாறு ஈரானில் நிலைமை நிமிடத்திற்கு நிமிடம் மிகவும் மோசமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதுவரை இல்லாத ஒரு மோசமான நிலையை அது அடைந்திருக்கின்றது. எப்படி சிரியாவில் ஒரு நெருக்கடி ஏற்பட்டதோ அதற்கு இணையான ஒரு நெருக்கடியாக இது இருக்கின்றது. உள்நாட்டு கலவரங்களை அடக்குவதா, நாட்டின் பொருளாதார நெருக்கடிகளை தீர்ப்பதா, அமெரிக்கா இஸ்ரேலினுடைய அத்துமீறிய தாக்குதல்களை தடுப்பதா, இந்த நேரம் துணைவர ரஷ்யா சீனா சத்தமில்லாமல் இருக்கின்ற இந்த காட்சிகளை எப்படி பார்ப்பது, ஈரானினுடைய ஆட்சியாளர் இந்த விவகாரத்தை எப்படி சமாளிக்க போகின்றார்கள், அவர்கள் முன் வந்திருக்கின்ற மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு சூழல் இதுவாகும். இந்த நேரம் அவர்கள் எப்படி செயற்படுகின்றார்கள் என்பதை பொறுத்தே ஈரானினுடைய அடுத்த கட்டத்தை அவர்களினால் தீர்மானிக்க முடியும். இப்படியான பிரச்சனைகளை தீர்ப்பதில் நீண்ட அனுபவம் கொண்ட ஈரானிய ராணுவம் என்ன செய்ய போகின்றது என்பதை உலகம் பார்த்த வண்ணம் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.